ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு எமர்ஜென்சியான மெசேஜ். மதுரையில நம்மளுக்கு டீம் எங்க இருந்தாலுமே அந்த டீம் மெம்பர்ஸை இமீடியட்டா குருஜி வீட்டுக்கு போக சொல்லி சொல்லுங்க. அஹ் இது எமர்ஜென்சியான மெசேஜ், ஓகேவா?
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்போ ஒரு பதட்ட சூ- சூழ்நிலை. நம்ம குருஜி அரெஸ்ட் பண்றதா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நல்லது மட்டும் தான் செய்றோம். ஆனா நல்லதுக்கு காலம் இல்லைங்கிறது இது ஒரு இதுவே ஒரு உதாரணம், சரிங்களா? யார் யாரெல்லாம் இந்த மைத்ரி மூலியமா என் வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் லொகேஷன் அனுப்புறேன், அனுப்பியிருக்கேன். ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புறேன். அட்ரஸ் கூட நம்ம ஆபீஸ்ல இருந்து கரெக்டா திலா ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அந்த இதுல இருந்து ரோட்டை நேரா கிராஸ் பண்ணீங்கன்னா ஆஹ் நம்ம அங்க எல்லா மக்களும் இருப்பாங்க. நீங்க வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
பயப்படாதீங்க, தயவுசெய்து யாரும் பயப்படாதீங்க. ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துலதான் குருஜியோட வீடு இருக்கு, குருஜி சாரோட வீடு இருக்கு. சோ அந்த இடத்துக்கு வர சொல்றாங்க. ஒரு கட்சின்னு ஸ்டார்ட் பண்ணாவே நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சோ கட்சி வந்து தேசிய அளவிலான கட்சியை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு இல்லையா நம்ம குருஜி சார். சோ அதுக்காக வந்து இந்த ப்ராப்ளம் நடந்திருக்கு. இதெல்லாம் எதிர்பார்த்த விஷயம் தான், இதெல்லாம் நடக்கதான் செய்யும். சோ தயவு செய்து யாரும் பயப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ஒன்னும் ப்ராப்ளம் ஆகாது. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வெளியே வந்துருவாங்க. சோ எல்லாம் பதட்டப்படாம பொறுமையா இருங்க. சரி.